சுவிசேஷத்தின் சத்தியம், பாடம் 91, காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும். Gospel Truth, Lesson 91, Morning till Evening. லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு நடைபெற்ற ஒரு சம்பவத்தை நாம் வாசித்து அதிலே வெளிப்படும் சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் கண்டு கொள்ளப் போகின்றோம். வசனம் 1, அதிகாலையிலே இயேசு எழுந்ததாக இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வசனம் 27, மோசே முதலிய சகல தீர்க்க தரிசனங்களும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார். இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இரண்டு சீஷர்களோடு பயணமிட்டு அவர்களோடு பேசி வந்தார். அவர் பேசின முக்கிய பொருளானது தம்மை குறித்து அல்லது இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த மோசேயின் புஸ்தகத்திலும் தீர்க்க தரிசனத்திலும் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட காரியங்களை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார். அவர்கள் புரிந்து கொள்கின்ற அளவுக்கு பழைய ஏற்பாட்டிலே காணப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்தான சத்தியங்களை, மறை பொருள்களை இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு வெளிப்படுத்தினதாக அல்லது போதித்ததாக அல்லது விவரித்து விவரமாக சொன்னதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பயணமானது காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் நடைபெற்றது என்கின்ற சத்தியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வசனம் 29 பார்க்கும் பொழுது, சாயங்காலமாயிற்று. அந்த எம்மாவு பயணத்திலே காலை முதல் சாயங்காலம் மட்டும் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தம்மை குறித்து உபதேசித்தார் என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இதே பகுதியிலே இயேசு கிறிஸ்து அந்த சீஷர்களுக்கு போதித்த சகல காரியங்களையும் சகல சத்தியங்களும் அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு காலை முதல் சாயங்காலம் மட்டும் அந்த நேரத்தை இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒப்பு கொடுத்தார். In Luke chapter 24, there is an incident after Jesus resurrected on the first day of the week. In the morning, Jesus was walking with two of his disciples, and in verse 27, and beginning at Moses and all the prophets, he, referring to Jesus, expounded unto them in all the scriptures the things concerning himself. Jesus Christ, or the resurrected Jesus Christ, now explaining the book of Moses and also in the books of prophets regarding himself. He has to expound each and every truth regarding himself because they were not aware of the truth revealed in the Old Testament about Jesus. This explanation took time from morning till evening. In verse 29, we can notice that the journey took from morning till evening, and Jesus took the time to expound or to explain or to go in detail regarding himself in the Old Testament. லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து அவர்களோடு பயணமிட்டு அவர்களோடு பேசின, விவரித்த, கற்றுக் கொடுத்த, உபதேசித்த சத்தியத்தை அவர்கள் கண்டறியும் பொழுது இவ்விதமாக அவர்கள் சாட்சி கொடுக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியிலே அவர், அதாவது இயேசு, நம்முடனே பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளங்க காட்டின பொழுது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு. இந்த வசனத்தில் மிக மிக தெளிவாக வெளிப்படுத்தப்படுகின்ற சத்தியம் என்னவென்றால், நாம் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு அல்லது போதனைக்கு நாம் தொடர்ந்து நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய இருதயமும் கூட நமக்குள்ளே அது கொழுந்து விட்டு எரிகின்ற சத்தியமாக இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுவதை பார்க்கிலும் இயேசு நம்மோடு வேத வசனங்கள் மூலமாக பேசுகின்ற, உபதேசிக்கின்ற, கற்றுக் கொடுக்கின்ற, விவரிக்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு பிரயாசப்படும் பொழுது அந்த சத்தியம் நம்முடைய இருதயத்துக்குள் கொழுந்து விட்டு எரிகின்ற வல்லமை உடையது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். In Luke chapter 24 verse 32, the disciples testified when they were hearing Jesus speak, they said that did not our heart burn within us while he talked with us by the way, and while he opened to us the scriptures? In this verse, it is clearly stated that their heart was burning within them because they were hearing Jesus talking or speaking, and also when Jesus opened to us the scriptures, it means they began to understand what Jesus was saying. In this verse, the gospel truth that we can glean is when we give time or space for Jesus to speak to us through the written words in the Bible, our hearts will also burn within us. And that moment, the hidden truth is revealed and we will be in revival. That is the gospel truth.
காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் என்கின்ற இன்னொரு சம்பவத்தை நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 28ஆம் அதிகாரம் வசனம் 23 24. இந்த பகுதியில் பவுல் ரோமாபுரியில் இருக்கின்ற யூத சமுதாயத்தின் மத்தியிலே அவர் சத்தியத்தை அல்லது சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்கிறார். வசனம் 23, அதற்காக அவர்கள் யூதர்கள் ஒரு நாளை குறித்து அநேக பேர் அவன் தங்கியிருந்த வீட்டுக்கு அவனிடத்தில் வந்தார்கள். அவன் பவுல் காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்க தரிசனங்களின் ஆகமங்களிலும் இருந்து இயேசுவுக்கடுத்த விசேஷங்களை அவர்களுக்கு போதித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான். இந்த பகுதியில பார்க்கும் பொழுது எம்மாவு பாதைக்கு இயேசு செல்லும் பொழுது அந்த இரண்டு சீஷர்களோடு பகிர்ந்து கொண்ட அதே சத்தியத்தை இப்பொழுது பவுல் இந்த யூத ஜனங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த மோசேயின் பிரமாணத்திலும் தீர்க்க தரிசனம் ஆகமங்களிலும் எழுதப்பட்டவைகளை அவர்களுக்கு விவரித்து அவரும் உபதேசிக்கிறார். ஏனென்றால் இந்த யூத சமுதாயத்தினர்கள் பழைய உடன்படிக்கையில் மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சார்ந்து வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது இயேசுவே வெளிப்பட்டு அந்த பழைய உடன்படிக்கை முடிவு அடைகிறது, புதிய உடன்படிக்கை ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது. இயேசுவே அந்த புதிய உடன்படிக்கை ஸ்தாபிக்கிறார் என்கின்ற சத்தியத்தை அவர்களுக்கு போதிக்கிறார். ஆனாலும் கூட வசனம் 24, அவன் சொன்னவைகளை சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாதிருந்தார்கள். இன்றைக்கும் கூட பழைய உடன்படிக்கையில் மாத்திரமே சார்ந்திருக்கிற விசுவாசிகள் இயேசு கிறிஸ்துவே பழைய உடன்படிக்கைக்கு முடிவாக புதிய உடன்படிக்கை ஸ்தாபித்தார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை சிலர் விசுவாசிக்கிறார்கள், சிலர் விசுவாசியாதிருக்கிறார்கள்.
In Acts chapter 28, verse 23 to 24, Paul is sharing the gospel among the Jewish community in Rome. Just as Jesus was expounding about himself in the book of Moses and the prophets, Paul followed the same pattern. Verse 23, and when they had appointed him a day, him refers to Paul, there came many to him into his lodging, to whom he expounded and testified the kingdom of God, persuading them concerning Jesus, both out of the law of Moses and out of the prophets, from morning till evening. Paul took a long time from morning till evening to explain to them, to convince them, to persuade them that what they are believing in the Old Testament or the Old Covenant or the book of Moses and prophets, that Jesus Christ is written in their Old Testament, because they refuse to believe that Jesus Christ is the Messiah for them. Unfortunately, verse 24, some believed and some believed not. Today, as believers, some of us might be depending our life in the Old Covenant, in the law of Moses and also the prophets. We are unable to see Jesus Christ in the Old Testament because Jesus Christ is the end of the Old Covenant and He is the beginning of the New Covenant. When we believe and we become believers in the New Covenant, we are able to see that the Old Covenant reveals what is concealed about Jesus in the Old Covenant or the Old Testament. The same pattern here. Some of us believe, some of us believe not. This is the gospel truth. இயேசு கிறிஸ்துவும் பவுலும் பழைய ஏற்பாட்டில் காணப்பட்ட மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகங்களிலும் தீர்க்க தரிசனத்தின் ஆகமங்களிலும் இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டவைகளை அன்று அவர்கள் போதித்தார்கள். ஏனென்றால் அந்த ஜனங்கள் பழைய உடன்படிக்கையின் விசுவாசிகளாக இருந்தார்கள். இயேசுவை அவர்கள் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிற நாம் பழைய ஏற்பாட்டை மாத்திரம் வாசித்து பழைய ஏற்பாட்டின் உபதேசங்களில் மாத்திரம் நிலைத்திருந்தால் நம்முடைய மனது கடினப்படும் என்கின்ற சத்தியம் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மனது கடினப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் சம்பவத்தை நாம் சேர்த்து இணைத்து பார்த்து நாம் வெளிச்சத்துக்குள் வருகின்ற விசுவாசிகளாக இருக்க வேண்டும். இதை 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 14 தொடங்கி 16 வரை, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் இதை புரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணமானது, அவருடைய சரீரமானது திரைச்சீலையாக கிழிக்கப்பட்டது போல அந்த முக்காடு இப்பொழுது கிழிக்கப்பட்டு விட்டது. நம்முடைய கண்கள் தெளிவு அடைய வேண்டியதாய் இருக்கிறது. பழைய உடன்படிக்கை மாத்திரம் பார்த்து கொண்டு முழுமையான சத்தியத்தை நாம் அறியாத பொழுது நம்முடைய மனதும் கடினப்படுகிறது என்கின்ற சத்தியத்தை பவுல் நமக்கு இங்கு கற்றுக் கொடுக்கிறார், வெளிப்படுத்துகிறார். In 2 Corinthians chapter 3, verse 14 to 16, Paul is emphasizing that if a believer only reads or believes in the Old Testament or the Old Covenant, their hearts are veiled or covered because they are unable to see Christ in their reading. To counter this problem, Paul is telling that we should connect our reading with the crucifixion of Jesus Christ on the cross, that we are able to understand the Old Testament or the Old Covenant through the lens of New Covenant. Because in those days, the Jewish community, disciples, were completely living under the Old Covenant. But today, as believers in Christ, as the body of Christ, we must read the Old Testament or the Old Covenant through the New Covenant teaching or belief. That will set us free. This is the gospel truth.
காலமே தொடங்கி சாயங்காலமட்டும் ஒரு காலகட்டத்தை குறிக்கிறது. நாமும் கூட பழைய ஏற்பாட்டிலே இயேசுவை கண்டறிவதற்கு, இயேசுவை குறித்து புரிந்து கொள்வதற்கு, இயேசுவை நாம் காண்பதற்கு நாம் நேரம் எடுத்து, நாம் பிரயாசப்பட்டு, நாம் கற்றுக்கொள்கின்ற விசுவாசிகளாக நாம் பிரயாசப்பட வேண்டும். அப்பொழுது இந்த புதிய உடன்படிக்கையின் வெளிச்சத்துக்குள் நாம் காணப்படுவோம். From morning till evening, it took time for the people to understand in those days. But today, we need to have more time because we have the Bible given to us, the Word of God. We should search in the Old Testament or the Old Covenant regarding Jesus Christ. And that will enable us to receive the new covenant and to live our life under the shadow of the new covenant, because it speaks the reality of Jesus Christ as the Son of God. This is the gospel truth. Thank you for watching and listening. Please subscribe, like, share and comment. Thank you.